pudina கீரை. pudina ஒரு மருத்துவ மூலிகையாகும். மருத்துவ குணங்களுடன் மனதை மயக்கும் மணத்தையும் இக்கீரை பெற்றுள்ளது. எல்லா உணவு வகைகளிலும் மணமூட்ட இக்கீரையை அயல் நாடுகளில் சேர்க்கின்றார்கள். இதற்காகவே தோட்டமில்லாத சூழ்நிலையிலும் தொட்டியிலேயே இக்கீரையை பயிர் செய்கின்றார்கள். இதன் அற்புதமான மருத்துவ பயன்களை தெரிந்து கொண்டால் இதை நீங்களும் தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வீர்கள். வாயு பொறுமல், வாயு தொல்லை, நெஞ்செரிச்சல், அமிலத்தன்மை ஆகியவை விலகும். உடல் தொப்பை, பருமன் குறைகிறது. அழிந்த திசுக்கள் புதுப்பிக்கப்படுகின்றன. காலரா அண்டாது. சளி, இருமல், மூக்கடைப்பு, ஆஸ்துமாவால் அவதியுறும் அன்பர்கள் உடனடி நிவாரணம் பெறுகின்றார்கள். தோல் பிணிகள், முகப்பரு நீங்கி முகம் பொலிவடையும். மலக்கட்டு விலகி ஜீரணம் மேம்பட்டு பசி தூண்டப்படும். கிரேக்க மருத்துவர்கள் இக்கீரையை பலவிதமான வயிற்றுக் கோளாறுகள், வயிற்று உப்புசம் முதலியவற்றுக்கு மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். வயிற்று வலி, வயிற்றுக் கோளாறு, வாந்தி, இருமல், வயிற்று உப்பிசம், ஆஸ்துமா, மூட்டுவலி, வாயு தொல்லை, மஞ்சள் காமாலை, பசியின்மை, மன இறுக்கம், சிறுநீர் கழிக்க சிரமம், சிறுநீரில் கல், கல்லீரல் மற்றும் நுரையீரல் கோளாறுகள், தோலில் வறட்டுத்தன்மை, சுவைகளை உணர முடியாத நாக்கு மற்றும் பித்தம் ஆகிய அனைத்து நோய்களையும் குணமாக்க வல்லது. உலர்ந்த pudina கீரையை பொடி செய்து பல் துலக்கினால் பல் தொடர்பான அனைத்து நோய்களும் உடனே குணமாகும். வயிற்று உப்புசத்திற்கும் நரம்பு தளர்ச்சிக்கும் அரிய மருந்து pudina கீரையாகும். அன்றாடம் உணவுடன் சேர்க்கும்போது செரிமானமும் ஆகும், நன்கு பசியெடுக்கும். pudina இலைகளை பச்சையாகவும் மென்று தின்னலாம். குமட்டல், வாந்தி, பசியின்மை போன்ற கோளாறு உள்ளவர்கள் pudina துவையல், pudina சட்னி என்று தயாரித்து சேர்த்து கொள்ளலாம். pudina கீரையுடன் இஞ்சியும் மிளகும் சேர்த்து பச்சடி செய்தால் அருமையாக இருக்கும். அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுபவர்கள் தினமும் உணவில் pudina துவையலை சேர்த்து கொண்டால் நல்ல மாற்றம் உண்டாகும். எளிதில் எங்கும் கிடைக்கக்கூடிய கீரையாகும் இந்த pudina.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.